Chennai யில் பல்வேறு முக்கிய சாலைகளில் கேபிள் வயர்கள் தாழ்வாக தொங்குவதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் பயணித்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கேபிள் வயர்கள் தாழ்வாக தொங்குவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சமீபத்தில் கூட நுங்கம்பாக்கத்தில் ஒரு வாகன ஓட்டி இதனால் பாதிப்புக்குள்ளானார். இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் ஸ்ரீதர். தலைநகரான சென்னையின் முக்கிய சாலைகளில் கேபிள் வயர்கள் ஆங்காங்கே ஆபத்தான முறையில் தொங்குவதன் காரணமாக வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக சென்னையின் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளிலுமே கூட அந்த கேபிள் வயர்கள் என்பது தாழ்வாக தொங்குவதன் காரணமாக பல்வேறு சிக்கல்கள் என்பது வாகன ஓட்டிகளுக்கு தொடர்ந்து நிலவி வருகிறது. குறிப்பாக கடந்த 2 மாதங்களில் மட்டும் 2க்கும் மேற்பட்ட விபத்துக்கள் என்பது இந்த கேபிள் வயர்கள் மூலமாக நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த மாதம் ராயபுரம் பகுதியில் வாகனங்களை இயக்கிக் கொண்டு சென்றிருந்த ஒரு பெண்மணி மீது அந்த வயர் என்பது கழுத்தில் சிக்கி அப்போது பின்னால் வந்த அரசு பேருந்து மோதி விபத்து என்பது நிகழ்ந்தது. அப்போதிருந்த Jaya Plus தொலைக்காட்சி சார்பாக சாலையில் ஆபத்தாக இருக்கக்கூடிய அந்த கேபிள் வயர்கள், தொலைத்தொடர்பு வயர்கள் ஆகியவைகளை உயரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்பதை எடுக்க வேண்டும் என்பது போன்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனாலும் கூட தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் மெத்தன போக்குடன் செயல்படுவதன் காரணமாக நேற்றைய தினம் நுங்கம்பாக்கம் பகுதியில் ஒரு பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவருக்கு இந்த கேபிள் வயர் கழுத்தில் சிக்கி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. நல்வாய்ப்பாக அவருக்கு கழுத்தில் சிறிய காயத்துடன் தப்பித்திருந்தாலும் கழுத்தில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்காக அந்த கீறல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர்களது பெற்றோர்கள் அச்சமடையக்கூடிய சூழலும் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக சென்னையை பொறுத்தவரை டி நகர், மயிலாப்பூர், அடையார் உள்ளிட்ட பகுதிகளிலும் அதே போன்று அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய பகுதிகள், சைதாப்பேட்டை, அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளிலுமே கூட இந்த கேபிள் வயர்கள் தாழ்வாகவே தொங்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் என்றால் கேபிள் வயர்களை வைப்பதற்காக தனியான கம்பங்கள் என்பது அமைக்கப்பட்டு அந்த கம்பங்களில் கேபிள் வயர்கள் சுற்றி வைக்கப்படுவது வழக்கமாக இருந்து வரும். மாநகராட்சியின் அனுமதி பெற்ற இந்த கேபிள் வயர்கள் என்பது பொருத்தப்படுவது வழக்கம். ஆனால் சமீப காலமாக சாலையோரங்களில் இருக்கக்கூடிய மரங்களை அதிக அளவு கேபிள் வயர்களை சுற்றி வைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய நிலை என்பது தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது. இதன் காரணமாகவே தற்போது கேபிள் வயர்களால் ஏற்படக்கூடிய விபத்துகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சாலையோரம் இருக்கக்கூடிய மரங்களை முறையாக பராமரிப்பதில்லை என்பது போன்ற குற்றச்சாட்டு என்பது தொடர்ந்து மாநகராட்சி மீது வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது சாலையோரம் இருக்கக்கூடிய மரங்களை கேபிள் வயர்கள், தொலைத்தொடர்பு வயர்கள் உள்ளிட்ட வயர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதன் காரணமாக அந்த மரங்கள் முழுவதுமாகவே கேபிள் வயர்களால் சூழ்ந்திருக்கிறது. மேலும் அந்த மரங்களில் கேபிள் வயர்களை கட்ட வேண்டும் என்பதற்காக மிகவும் தாழ்வான பகுதிகள், அதாவது ஒரு இடத்தில் அந்த மின்கம்பம், அதாவது கேபிள் இருக்கக்கூடிய அந்த கம்பம் என்பது பொருத்தப்பட்டிருக்கிறது. மறுபகுதியில் அந்த மரத்திற்கு அந்த கேபிள் வயர்கள் கொண்டு செல்வதன் காரணமாக, மிகவும் தாழ்வாக கொண்டு செல்வதன் காரணமாக அந்த பகுதிகளில் கடக்கக்கூடிய அந்த பயணிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். தொடர்ச்சியாக கேபிள் வயர்கள் மூலமாக விபத்துகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு தான் வருகிறது. ஆனால் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையே காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னை மாநகர் பகுதியில் இதே நிலை என்றால் சென்னையின் உட்புற பகுதியாக இருக்கக்கூடிய ஆதம்பாக்கம், ஆலந்தூர் ஆகிய பகுதிகளில் கேபிள் கம்பங்களே உடைந்து தொங்கக்கூடிய நிலை என்பதும் ஆங்காங்கே அரங்கேறித்தான் வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக ஆதம்பாக்கம் பகுதியில் கேபிள் கம்பம் என்பது உடைந்த ஆபத்தான நிலையில் தொங்கி வருகிறது. மேலும் அதில் இருக்கக்கூடிய கேபிள் வயர்களும் ஆபத்தான நிலையில் வாகன ஓட்டிகளின் கழுத்துகளில் சிக்கும் அளவிற்கு நிகழ்ந்து வருகிறது. ஆனாலும் கூட அதனை அப்புறப்படுத்துவதற்கு ஒரு மாதம் கடந்தும் கூட தற்போது வரை மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆபத்தான முறையில் கேபிள் வயர்களையும் தொலைத்தொடர்பு வயர்களையும் சாலைகளில் தாழ்வாக தொங்கவிடும் அந்த நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாழ்வாக தொங்கக்கூடிய அந்த வயர்களை அப்புறப்படுத்தி பொதுமக்கள் பாதுகாப்பாக தங்களது பயணங்களை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சி உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே பொதுமக்கள் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. ஸ்ரீதர்.
களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.